ஆகியோருடைய அனுமதியின் திருமயத்திலே அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியினுடைய நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டது இங்கே பள்ளியினுடைய பழைய மாணவர்களும் இந்த பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் எல்லோரும் பங்கேற்று சிறப்பித்தார்கள் இந்த தேர்தலில் வெற்றி என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்ட வெற்றி அதைப் போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரப்போகிற தேர்தலிலும் பொது தேர்தலிலும் எங்கள் கூட்டணி தான் வெற்றி பெறும் அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது அதாவது திருப்பரங்குன்ற விவகாரம் தமிழ்நாட்டில் எப்போதுமே எல்லோருமே அந் நண்பர்களாக அண்ணன் தம்பிகளாக சகோதரர்களாக பழகி வந்த இடத்திலே இன்றைக்கு சிலர் ஏதாவது இங்கே கலவரங்களை தூண்ட முடியுமா என்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள் நிச்சயமாக அது தமிழ்நாட்டில் நடைபெறாது நாங்கள் இந்துக்களும் முஸ்லீம்களும் சகோதரராக வாழுகிற தான் தமிழ் மாநிலம் எனவே எங்களை பொறுத்தவரைக்கும் நிச்சயமாக திருப்பரம் என்ற விவ விவகாரத்தில் நல்ல முடிவு ஏற்படும் எல்லோரும் அமைதியாக இருப்பார்கள் என்று நம்புகிறோம் அதற்கு அரசு முடிய முயற்சிகளை எடுக்கும் இதை விவகாரமாக்கி அதிலே ஏதாவது லாபம் அடைய வேண்டும் நினைக்கின்ற தீய சக்திகளை நாங்கள் ஒடுக்குவோம் ஆளுநர் விவகாரத்தில் வந்து நீதிமன்றம் வந்து இருபத்தி நாலு மணி முடிவு அதே போல் வந்து ஆளுநருடைய போக்கும் தமிழ்நாடு அரசுக்கு ரெண்டு பேருக்கு உள்ள பிரச்சனைனால மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க அப்போ நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது எப்போ நம்ம ஆளுநர் உரை புறக்கணிப்பினால் தமிழ்நாடு மக்கள் பாதிக்கப்படவில்லை ஏன்னா ஆளுநர் உரை வாசித்தாலும் வாசி காட்டி தமிழ்நாடு மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை இந்த அரசு செய்து கொண்டு தான் இருக்கிறது ஆளுநர் தான் தன்னுடைய கடமையை செய்ய தவறிவிட்டாரே தவிர நாங்கள் எங்கள் கடமையை செய்ய தவறவில்லை மக்களுக்கான பணிகளை அரசு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து கொண்டிருக்கின்றோம் அதே போல் துணைவேந்தர் நியமனங்களில் வந்து அவர் வந்து அனுப்பிய விவகாரத்தில் இன்றைக்கு அது வந்து நிச்சயமாக உச்ச நீதிமன்றம் நல்ல தீர்ப்பை தரும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் தேர்தல் குழுவிலே ஒரு நிவர போன்ற விவகாரங்கள் எல்லாம் இன்றைக்கு இருக்கின்றன இருந்தாலும் நாங்கள் இங்கே ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திலும் ஆட்சி மன்ற குழுவை அமைத்து அந்த குழுவின் மூலமாக இன்றைக்கு நிர்வாகம் சிறப்பாகத்தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது எங்கெங்கெல்லாம் துணைவேந்தர்கள் இல்லையோ அங்கேயெல்லாம் ஒரு குழு அமைக்கப்பட்டு அந்த மூன்று பேர் கொண்ட அந்த கமிட்டி சிறப்பான நிர்வாகத்தை தந்து கொண்டிருக்கிறது அதாவது தமிழ்நாடுன்னு ஒன்று இந்தியாவில் இருக்கிறதா என்பதையே ஒன்றிய அரசு மறந்துவிட்டதா என்கிற சந்தேகம் இந்த ஒன்றிய அரசினுடைய நிதிநிலை அறிக்கையை பார்த்தால் தெரிய வருகின்றது அந்த அளவுக்கு அவர்களுக்கு வாக்களிக்கவில்லை என்பதற்காக நீங்கள் புறக்கணித்தாலும் எவ்வளவு புறக்கணித்தாலும் ஒன்றிய அரசின் திட்டங்களைத்தான் நீங்கள் புறக்கணிக்க முடியுமே தவிர மக்களுக்கு தேவையான நல்ல திட்டங்கள் போவதை புறக்கணிக்க முடியாது பாகபிரதமனுடைய வீட்டு வசதி திட்டத்தில் நீங்கள் புறக்கணித்தால் நாங்கள் வந்து கலைஞருடைய கனவு இல்ல திட்டம் கொடுக்குறோமே அது எங்களுடைய படம் ஒன்றிய அரசினுடைய பணம் அல்ல எனவே நாங்கள் எங்களை பொறுத்தவரைக்கும் எங்களுடைய திட்டங்களுக்கான பண வசதியை உருவாக்கி கொண்டு அந்த திட்டங்கள் மூலமாக மக்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவோம் ஒன்றிய அரசு தருகிற நிதிகளை பொது பொதுவாக கிடைக்கின்ற நிதிகளை பயன்படுத்துவோம் இன்றைக்கு கூடுதல் நிதிகள் கூடுதலான அறிவிப்புகள் தமிழகத்துக்கு கிடைக்கவில்லை ஒன்றிய அரசு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களிலேயும் தமிழ்நாட்டை மிக மிக புறக்கணித்து வஞ்சிக்கிறது வந்து தெளிவான பதிலை நாங்கள் அந்த நபர் தான் ஊட்டிக்கு செல்வதற்காக செக் போஸ்டுகளை கடந்து செல்வதற்காக திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கொடியை பயன்படுத்தியிருக்கிறார் அவருடைய உறவினர்கள் எல்லாமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் என்று அவரே ஒப்புத்துக் கொண்டிருக்கிறார் அவருக்கோ அவருடைய குடும்பத்தாருக்கோ யாருக்குமே திராவிட முன்னேற்றக் கழகத்தோடு தொடர்பு கிடையாது எனவே எந்த தொடர்பும் எங்களோடு இல்லாத ஒருவரை எப்படி முடிச்சு போட முடியும் எனவே அதை பொறுத்தவரைக்கும் எங்களுக்கும் அதற்கு எந்த எங்களை திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு அதில் எந்த விதமான தொடர்பும் கிடையாது அதை வீண்வழி சுமத்திய முன்ன முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கட்சி தலைவர் தான் இன்றைக்கு அதற்காக வெட்கப்பட வேண்டும்